அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் seeman மீது வழக்கு பதிவு எதுக்காக? புதுச்சேரியில் செய்தியாளர் சந்திப்பின் போது SIR குறித்து கேள்வி கேட்டபோது ஒருமையில் பேசி செய்தியாளரை மிரட்டிய seeman. செய்தியாளர் அளித்த புகாரின் பேரில் seeman உட்பட நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் 3 பேர் மீது 3 பிரிவுகளின் கீழ் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு. இந்த செய்தியை படிக்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, பரிதாபங்கள் கோபி சுதாகர் ஒரு காணொலியில சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு. அண்ணன் சீமானும் அப்படித்தான் பேசுவாரு, அப்படித்தான் பேசுவாரு. என்னப்பா இவ்வளோ திமிரா பேசி இதுக்காக அண்ணன் சீமானுக்கு முட்டு கொடுக்கணுமா? இதெல்லாம் நியாயமா? யாரா இருந்தாலும் இன்னொரு நபரை ஒருமையில பேசுறது தப்புதானே அப்படின்னு கேட்டா தப்புதான். இப்ப அண்ணன் seeman அவர்கள் அந்த பத்திரிகையாளரை ஒருமையில பேசினாரா அப்படின்னா, ஆமா சரிதான், உண்மைதான். அண்ணன் seeman அவர்கள் கொஞ்சம் கடுமையா ஒருமையில பேசி அந்த செய்தியாளரை திட்டுனாரு. ஆனா எதுக்கு? அதையும் சேர்த்து பார்க்கணும். அந்த செய்தியாளர் அண்ணன் seeman கிட்ட என்ன கேள்வி கேட்டாரு, அவர்கிட்ட எப்படி நடந்துகிட்டாரு, இதையும் சேர்த்து செய்தி வெளியிட்டு இருந்தா இந்த செய்தி ஊடகத்தோட அறத்தை நாமளும் புகழ்ந்து பேசியிருக்கலாம். ஆனா என்ன பண்றது, அண்ணன் seeman அப்படின்னு வந்துட்டா மட்டும் இந்த செய்தி ஊடகங்கள் எப்பவுமே ஒரு பக்க சார்பாக மட்டும்தான் செய்தி வெளியிடுவாங்க. அந்த செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திணறி போய் அந்த கோபத்துல என்னடா இது, நம்மளையே பதில் சொல்ல முடியாம திணற வச்சிட்டானே அப்படிங்கிற ஆத்திரத்துல அண்ணன் seeman அவர்கள் அந்த செய்தியாளரை ஒருமையில பேசினாரா? இல்லவே இல்லை. அப்படியெல்லாம் அங்க நடக்கவே இல்லை. பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பயப்படுற ஆளா அண்ணன் seeman அவர்கள்? பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் சீமானோட இயல்பு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த செய்தி ஊடகங்கள் இப்படியெல்லாம் ஒருதலை பட்சமா செய்தி வெளியிடவே மாட்டாங்க. தினந்தோறும் அண்ணன் seeman அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. ஒரு நாளைக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட செய்தியாளர் சந்திப்பையும் நடத்தி இருக்கிறாரு. செய்தியாளர்களை உரிமையோட தம்பி தங்கச்சி அப்படின்னு தான் கூப்பிடுவாரு. யாரையும் ஒருமையில பேசவே மாட்டாரு. அப்படியே பேசினாலும் சிரிச்சுக்கிட்டே, டேய் இதெல்லாம் ஒரு கேள்வியாடா, இப்படி எல்லாம் கேட்கலாமாடா, உனக்கே தெரியாதா அப்படின்னு தான் பேசுவாரு. மத்தபடி கோபப்பட்டெல்லாம் திட்டவே மாட்டாரு. அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவாரு. ஒரு கட்டத்துல செய்தியாளர்கள் கிட்ட கேட்கறதுக்கு வேற கேள்விகளே இல்ல அப்படிங்கிற நிலை வர வரைக்கும் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு தான் அந்த செய்தியாளர் சந்திப்பையே முடிப்பாரு. இப்படி தினந்தோறும் செய்தியாளர்களை சந்தித்து அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ற அண்ணன் seeman அவர்கள் இன்னைக்கு ஒரு செய்தியாளரை ஒருமையில பேசி திட்டி இருக்கிறாரு அப்படின்னா அந்த செய்தியாளர் என்ன பண்ணாரு அதையும் சேர்த்து சொல்லுங்க. அதை விளக்க வேண்டிய இடத்துல சீமானோட தம்பி தங்கைகள் நாங்க இருக்கிறோம். இப்ப அந்த விளக்கத்தை தான் கொடுக்கிறோம். அண்ணன் சீமான் கிட்ட கேள்வி கேட்ட அந்த செய்தியாளர் கேள்வி மட்டும் கேட்கல, அவர்கிட்ட வாதம் பண்றாரு. வாதம் பண்றதுக்கு அதுதான் இடமா? பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட நபரிடம் அல்லது ஒரு அரசியல் கட்சி தலைவரிடம் கேள்வி கேட்டு பதில வாங்குறது மட்டும்தான். அவர் சொல்ற பதில வச்சுக்கிட்டு அது சரியா தப்பா, இந்த பதிலோட உள்ளர்த்தம் என்ன என்பதை பற்றியெல்லாம் பத்திரிகையாளர்கள் தனிப்பட்ட முறையில அவங்களுடைய ஊடகத்துல எவ்வளவு மணி நேரம் வேணும்னாலும் அலசி ஆராயலாம். அதுவும் பத்தலையா அந்த அரசியல் கட்சி தலைவரை கூப்பிட்டு வச்சு தனிப்பட்ட முறையில ஒரு தலைப்பின் கீழே எவ்வளவு கேள்வியை வேணும்னாலும் கேட்டு அதுக்கு எதிர்வாதம் செய்யலாம். ஆனா பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது கேள்வி கேட்டு பதில வாங்குற இடம் மட்டும்தான். ஆனா இந்த செய்தியாளர் தொடர்ந்து அண்ணன் சீமான் கிட்ட கேள்வி, எதிர்கேள்வி, வாதம், பிரதிவாதம் அப்படின்னு பேச்ச வளர்த்துக்கிட்டே போனாரு. தொடர்ந்து ஒரு நபருக்கு மட்டுமே பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா மற்ற செய்தியாளர்கள் எல்லாம் அவங்களோட கேள்விய எப்பதான் கேட்பாங்க? எவ்வளவு மணி நேரம் அந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்துறது? ஒரு அளவு வேணாம். இப்ப இப்படிப்பட்ட செய்தியாளர்கள் அண்ணன் சீமானை தவிர்த்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் கிட்ட இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு வாதம் செய்வாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கிறாங்களா? எங்க ஐயா ஸ்டாலின் கிட்டயோ துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் கிட்டயோ இப்படி ஒரு செய்தியாளர் சந்திப்புல கேள்வி கேட்டு எதிர்வாதம் செய்ய சொல்லுங்க பார்க்கலாம். வாய்ப்பே இல்லை. அங்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு கப்பு சிப்புன்னு வந்துருவாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்துறாரு அப்படின்னு வைங்க, அதற்குண்டான கேள்விகளை முன்கூட்டியே பத்திரிகையாளர்கள் கிட்ட கொடுத்துருவாங்க. அதுல இருக்கிற கேள்விகளை மட்டும்தான் ஐயா ஸ்டாலின் கிட்ட கேட்கணும். அதுவும் வரிசைப்படிதான் கேட்கணும். திடீர்னு ஒரு செய்தியாளர் ரெண்டாவது கேள்விக்கு பதிலா நாலாவது கேள்வியை கேட்டுட்டாருன்னு வைங்க, முடிஞ்சு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் திணறி போயிருவாரு. உடனே ஒரு 10 செகண்ட் கையில இருக்கிற துண்டு சீட்டை அலசி ஆராய்வாரு. எவன்டா அவன் கேள்வியை மாத்தி கேட்டது, நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் என்னன்னா அப்படின்னு ஆரம்பிப்பாரு. சில நேரங்கள்ல அடுத்த கேள்வியை பத்திரிகையாளர்கள் கேட்கவே மாட்டாங்க. ஐயா ஸ்டாலின் அந்த கேள்வியும் கேட்டு அதற்கான பதிலையும் சொல்லுவாரு. ஏன்னா அவர்கிட்ட தான் கொஸ்டின் பேப்பரும் இருக்கு, ஆன்சர் ஷீட்டும் இருக்கே. இப்படி எல்லாம் கேலி கூத்துகளான ஒரு செய்தியாளர் சந்திப்பை ஐயா ஸ்டாலின் அவர்கள் நடத்துவாரு. இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சில நேரங்கள்ல அவர் என்ன பேசுறாரு அப்படின்னு அவருக்கே தெரியாது, அப்படியே நடந்துகிட்டே போவாரு. அப்ப செய்தியாளர்கள் மைக்க தூக்கிட்டு அவர் பின்னாடியே ஓடணும். அப்ப அவர் என்ன பதில சொல்றாரோ அதை அப்படியே கேட்ச் பிடிச்சிட்டு வந்து தங்களுடைய ஊடகத்துல ஒளிபரப்புவாங்க. அண்ணன் சீமான் மாதிரி 1 to 1 பத்திரிகையாளர்கள் முன்னாடி உக்காந்து அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல முடியுமா இவங்களால?
அண்ணன் seeman சேர்ல உட்கார்றாரு அப்படின்னா அவரை சுத்தி 10 செய்தியாளர்கள் இருப்பாங்க. எல்லா டைரக்ஷன்ல இருந்தும் எப்படி வேணும்னாலும் கேள்விகளை கேட்பாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாரு. இப்படி எல்லாம் அண்ணன் seeman அவர்கள் தினமும் செய்தியாளர்களை சந்திச்சு அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றாரு அப்படிங்கிற இலக்காரத்தினால தானே அவர்கிட்ட இப்படி எல்லாம் வாதம் பண்றீங்க. சரி, ஓகே. இப்ப அண்ணன் சீமானே பதில் சொல்ல முடியாத அளவிற்கு அந்த செய்தியாளர் அப்படி என்ன கிடுக்குப்புடி கேள்வியை கேட்டுட்டாரு? அதை யாராச்சும் சொன்னாங்களா? நான் சொல்றேன். அவர் என்ன கேட்டாரு அப்படின்னா, எஸ்ஐஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் தானே நடத்துகிறது, மாநில அரசை எப்படி குறை கூறுகிறீர்கள் அப்படின்னு கேட்டாரு. முதல்ல இந்த கேள்வியை அவர் கேட்டிருக்கவே கூடாது. வேற ஒரு செய்தியாளர் அண்ணன் seeman கிட்ட ஒரு பக்கம் இந்த திமுக அரசு எஸ்ஐஆர் கணக்கெடுப்பு பணிகளை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அவங்க அரசு பணியாளர்களை நிர்பந்தப்படுத்தி இந்த எஸ்ஐஆர் கணக்கெடுப்புல ஈடுபடுத்துறாங்களே, இத பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அண்ணன் seeman அவர்கள், இதுதான் திமுகவோட இரட்டை வேடம், ஒரு பக்கம் எஸ்ஐஆர் எதிர்க்கிறதா சொல்றாங்க, அதுக்காக ஆர்ப்பாட்டத்தையும் நடத்துறாங்க, ஆனா இன்னொரு பக்கம் தன்னுடைய அரசு பணியாளர்களான அங்கன்வாடி ஊழியர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் இவங்களையெல்லாம் நிர்பந்தப்படுத்தி இந்த வேலையில ஈடுபடுத்துறாங்க, ஏன் இப்படி செய்யணும், எதிர்த்தா முழுசா எதிர்க்கணும்ல அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. டக்குன்னு இவர் குறுக்களை புகுந்து, அது எப்படி நீங்க திமுக அரசை குறை சொல்லலாம், ஐயா ஸ்டாலினை திட்டலாம், எஸ்ஐஆர் கணக்கெடுப்பு பணிகளை செய்வது தேர்தல் ஆணையம் தானே, இதுக்காக நீங்க எப்படி மாநில அரசை குறை சொல்ல முடியும் அப்படின்னு பேசினாரு பாருங்க. அந்த இடத்துலதான் அண்ணன் வந்து ட்ரிகர் ஆயிட்டாரு. இது எப்படி சரியான வாதமா இருக்க முடியும்? இப்ப ஐயா ஸ்டாலினும் இந்த திமுக அரசும் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க அப்படின்னா முழுமையா எதிர்க்கணும்ல. இந்த கணக்கெடுப்பு பணிக்காக நாங்க எங்களுடைய அரசு ஊழியர்களை அனுப்ப மாட்டோம், நாங்க ஒத்துழையாமைய கையில எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. அதை விட்டுட்டு அங்கன்வாடி ஊழியர்களையும் வருவாய்த்துறை அதிகாரிகளையும் மிரட்டி உருட்டி இந்த வேலையில ஈடுபடுத்துறாங்க. நீங்க பாருங்க, இந்த எஸ்ஐஆர் பணி சுமையால 2 அங்கன்வாடி ஊழியர்கள் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. வருவாய்த்துறை அதிகாரிகள் மிரட்டப்பட்டு இருக்கிறாங்க. அந்த செய்தியை பத்தி மட்டும் நான் ஒரு சில தகவலை சொல்றேன். எஸ்ஐஆர் பணி சுமை, பிஎல்ஓ விபரீத முடிவு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சிவானார்த்தாங்கல் கிராமத்தில் எஸ்ஐஆர் பணி சுமை காரணமாக பிஎல்ஓ ஜாகிதா பேகம் தற்கொலையே செஞ்சுக்கிட்டாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு பிஎல்ஓ அதிகாரி ஒரு நாளைக்கு 800 எஸ்ஐஆர் படிவங்களை தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்துல அப்லோடு செய்யணுமா. ஆனா இந்த ஜாகிதா பேகம் வெறும் 80 படிவங்களை மட்டும்தான் அப்லோடு செஞ்சாங்களாம். அதுக்காக அவங்களுடைய மேலதிகாரிகள் இவங்களை தகாத வார்த்தைகளால திட்டி இருக்கிறாங்க. இதனால கடும் மன உளைச்சலுக்கு ஆளான ஜாகிதா பேகம் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் அங்கன்வாடி ஊழியர் தற்கொலை முயற்சி. கும்பகோணம் அருகே, ஏற்கனவே கள்ளக்குறிச்சி, அடுத்து கும்பகோணம் அருகே SIR பணியில் ஈடுபட்ட அங்கன்வாடி ஊழியர் சித்ரா தற்கொலை முயற்சி. அந்த அம்மாவுக்கு 60 வயசு. இந்த வயசுல தெரு தெருவா போய் இந்த SIR படிவங்களை கொடுத்து அதையெல்லாம் நிரப்பி வாங்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு 800 படிவங்களை தேர்தல் ஆணையத்தோட இணையதளத்துல அப்லோடு பண்ணணும் அப்படின்னா அவங்களால எப்படி முடியும்? இந்த பணிச்சுமை தாங்க முடியாம அவங்களும் தற்கொலை முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்துறாங்க. எங்களுக்கு ஏற்கனவே பணிச்சுமை அதிகமா இருக்கு, இப்படிப்பட்ட சூழல்ல எங்களால கூடுதலாக இந்த SIR கணக்கெடுப்பையும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நியாயப்படி பார்த்தா SIR எதிர்க்கின்ற இந்த திமுக அரசு என்ன செஞ்சிருக்கணும்? அவங்களோட அரசு ஊழியர்களின் முடிவை வரவேற்று இருக்கணும். நீங்க மட்டும் இல்லப்பா, எந்த அரசு ஊழியரும் இந்த வேலையை செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய போராட்டத்தை ஊக்கப்படுத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு நாங்க இந்த வேலையை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்ன வருவாய்த்துறை அதிகாரிகளை மிரட்டினாங்க. நீங்க மட்டும் இந்த வேலையை செய்யல உங்களுக்கு சம்பளம் தர மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அரசு ஊழியர்கள் இந்த வேலையை செய்ய முடியாம திணறாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே 12,000 ரூபாயில இருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் ஊக்கத்தொகை தரோம், தயவு செஞ்சு இந்த கணக்கெடுப்பை செஞ்சு முடிங்க அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. இப்ப சொல்லுங்க, ஒரு பக்கம் SIR எதிர்க்கிறேன் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் பேசுறாரு, அவங்க கட்சி சார்பா ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த SIR கணக்கெடுப்பு பணிகளை செய்வதற்காக அரசு ஊழியர்களை வாட்டி வதைக்கிறாங்க, மிரட்டுறாங்க. இது எப்படி நியாயமா இருக்க முடியும்? இதுக்கு பேர் என்ன? இரட்டை வேடம். இதத்தான் அண்ணன் seeman அவர்கள் அம்பலப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தாரு. உடனே அந்த செய்தியாளர் குறுக்கல வந்து, அது எப்படி நீங்க ஸ்டாலினையும் திமுகவையும் குறை சொல்லலாம், இந்த வேலையை கொடுக்கிறது தேர்தல் ஆணையம் தானே அப்படிங்கிறாரு. முதல்ல இந்த கேள்வியில லைட்டா கொத்தடிமை வாட அடிக்குது இல்ல, லைட்டா இல்ல ஹெவியாவே அடிக்குது இல்ல. இந்த செய்தியாளர் யார் தெரியுமா? கலைஞர் தொலைக்காட்சியை சேர்ந்த ராஜு என்பவர் தான் அந்த திட்டு வாங்கின செய்தியாளர். கலைஞர் டிவியோட செய்தியாளர் ஸ்டாலினை திட்டும் போது எப்படி அமைதியா இருப்பாரு? ஒரு கொத்தடிமையால தன்னுடைய எஜமான் திட்டு வாங்கும் போது எப்படி பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்க முடியும்? அதனால தான் பொங்கி எழுந்து அண்ணன் seeman கிட்ட வாதம் பண்ண கிளம்பிட்டாரு. பொறுத்து பொறுத்து பார்த்தாரு அண்ணன் seeman. ஒரு கட்டத்துக்கு மேல உனக்கு என்ன பிரச்சனை, நான் சொல்றது புரியுதா இல்லையா, நீ இதே வேலையத்தான் தொடர்ந்து எல்லா செய்தியாளர் சந்திப்புலையும் செய்யற அப்படின்னு சொல்லி திட்டி வெளியே அனுப்பிச்சிட்டாரு. இப்ப சொல்லுங்க, அண்ணன் seeman மேல என்ன தப்பு இருக்கு? அவர் கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டாரு. இங்க இன்னொரு செய்தியாளர் கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு அண்ணன் seeman பதில் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இவர் குறுக்கல புகுந்து வாதம் பண்றாரு.
கோபம் வருமா வராதா? இப்ப நீங்களே ஒரு விஷயத்த பேசும்போது குறுக்குல யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா உங்களுக்கு கோபம் வரும்ல? அப்படித்தானே அண்ணன் சீமானும், அவரும் மனுஷன் தானே. அந்த கோபத்துலதான் இப்படி கடுமையா பேசிட்டாரு. சரி, ஓகே, இதுக்காக அவர் மேல புகார் கொடுத்து வழக்கு போட்டு இருக்கிறீங்களா? போட்டுக்கோங்க. அண்ணன் சீமான் பார்க்காத வழக்கா இல்ல அவர் மேல இல்லாத வழக்கா? எத்தனையோ வழக்குல இதுவும் ஒண்ணு. எதையும் நாங்க சட்டப்படி சந்திக்க தயார். இப்ப இந்த கலவரத்துல இன்னொரு காமெடியையும் நாம சேர்த்து பார்க்கணும். நேத்துல இருந்து ஐயையோ அம்மம்மா இப்படியெல்லாம் சீமான் நடந்துக்கலாமா, இவரெல்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. யாரா அது இந்த அளவுக்கு கதறது அப்படின்னு எட்டி பார்த்தா இந்த தற்குறி தவெக அணில்கள். இவனுங்களை பேசக்கூடாது அப்படின்னு பார்த்தாலும் நம்ம வாயை கிளறிக்கிட்டே இருக்கிறானுங்க. ஏண்டா இதையெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு ஒரு தகுதி வேணும்ல? இது வரைக்கும் உங்க தலைவர் ஒரே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறாரா? இல்ல. ஆனா தினந்தோறும் செய்தியாளர்களை சந்தித்து அவங்க கேட்கிற எல்லா கேள்விக்கும் தைரியமா பதில் சொல்ற அண்ணன் சீமானை பத்தி நீங்க குறை சொல்றீங்க. வேணாண்டா, ரொம்ப காமெடியா இருக்கு. சரியா? இப்படி எல்லாம் ஆட்டம் போடக்கூடாது. போய் ஜனநாயகன் பட பாடலுக்கு விசில் அடிச்சோமா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தோமா, அத்தோட நிறுத்திக்கோங்க. அதை விட்டுட்டு அண்ணன் சீமானுக்கு வந்து அரசியல் நாகரிக பாடம் எல்லாம் எடுக்காதீங்க. அதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. சரியா? அவ்வளவுதான் மக்களே. இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவும் இல்லை. இந்த காணொளி பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நாம மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.